இன்னைக்கு நம்ம சங்குச்சக்கரம் கையில எடுத்திருக்கிறது அமைதியின் தூதுவன் என அழைக்கப்படும் புறாக்கள் பத்தின 30 அதிர்ச்சியூட்டும் உண்மைகள். வாங்க ஆரம்பிக்கலாம். ஹாய் குட்டீஸ்! அமைதியா கூ கூன்னு சத்தம் போடுற இந்த அழகான புறாவை பாருங்க. இது பார்க்க சிம்பிளா இருந்தாலும் நிறைய சூப்பர் பவர்ஸ் இதுகிட்ட இருக்கு.
அமைதியின் தூதுவன். வெள்ளை புறா எப்பவுமே சமாதானத்தோட சின்னம். சண்டை போடாதீங்கன்னு சொல்ற பறவை இதுதான்.
உங்களுக்கு தெரியுமா? புறா குஞ்சுகளுக்கு அம்மா புறாக்கள் பால் கொடுக்கும். ஆனா இது நம்ம குடிக்கிற பால் மாதிரி இல்ல, ரொம்ப சத்தானது.
நம்ம தண்ணி குடிக்கும்போது தலைய தூக்கி மடக்கு மடக்குன்னு குடிப்போம்ல, ஆனா புறாக்கள் தலைய தூக்காம ஸ்ட்ரா மாதிரி நீரை உறிஞ்சி குடிக்கும்.
புறாக்கள் ரொம்ப விசுவாசமானது. ஒரு புறாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஆயுசுக்கும் அதுதான் ஜோடி, வேறு யாரையும் பார்க்காது.
நம்ம tamilnadu இருக்கே, அதோட மாநில பறவை என்னன்னு தெரியுமா? அதுதான் மரகத புறா. இது பச்சை நிறத்துல ரொம்ப அழகா இருக்கும்.
வழிய மறக்கவே மறக்காது. இதுக்கு பெரிய மேப்லாம் தேவையில்ல. பூமியோட காந்த சக்திய பயன்படுத்தி கரெக்டா வீட்டுக்கு வந்துடும். இது ஒரு ஜிபிஎஸ் பறவை.
தாத்தா பாட்டி காலத்துல ஃபோன் இல்ல. அப்போ முக்கியமான கடிதங்களை இந்த புறாக்கள் தான் தூக்கிட்டு போய் கொடுக்கும். ஒரு ஃபாஸ்ட் போஸ்ட்.
ஆண் புறாக்கள் மட்டும்தான் அந்த கூ கூங்கிற ஸ்பெஷல் வாய்ஸ்ல சத்தம் போட்டு தன்னோட துணைய ரொம்ப ஸ்வீட்டா கூப்பிடும்.
புறாக்கள் ஒரே நேரத்துல ரொம்ப முட்டை போடாது. பொதுவா ரெண்டே ரெண்டு முட்டைகள் மட்டும்தான் போடும். சின்ன குடும்பம், செழிப்பு குடும்பம்.
நம்ம ரோட்ல மாடியில நீங்க அதிகமா பாக்கறது பேரு பாறை புறா, அதாவது ராக் dove. இது நம்ம கூடவே நகரங்கள்ல வாழ பழகிடுச்சு.
புறாவுக்கு கண் ரொம்ப ஷார்ப்பு. அதுக்கு பின்னால இருக்கிறதையும் கூட பார்க்க முடியும். 300 டிகிரி சுத்தி பார்க்கற சக்தி அதோட கண்ணுக்கு இருக்கு.
ஒரு தடவை குஞ்சு பொரிச்சு 3 வாரம் ஆச்சுனா போதும், மறுபடியும் முட்டை போடுறதுக்கு தயாராயிடும். ரொம்ப ஃபாஸ்டா குடும்பத்தை பெருக்கும்.
புறாக்கள் சாப்பிடுற தானியங்களை வயித்துக்கு போறதுக்கு முன்னாடி கிராப்னு ஒரு பையில சேமிச்சு வைக்கும். அப்புறம் பொறுமையா ஜீரணிக்கும்.
உலகப் போர் நடந்தப்போ சில புறாக்கள் ரொம்ப தைரியமா கடிதங்களை கொண்டு போய் சேர்த்திருக்கு. அதுக்கு சும்மா இல்ல, வீரத்துக்கான விருது கொடுத்திருக்காங்க.
இந்த உலகத்துல ரொம்ப குளிர்ன அண்டார்டிகா தவிர எல்லா இடத்துலயுமே புறாக்கள் இருக்கு. உலகத்தை சுத்தி பாக்குது.
நீங்க பாக்குறது வெள்ளையும் சாம்பலும் மட்டுமில்ல, புறா இனத்துல 300க்கும் அதிகமான வகைகள் இருக்கு. விதவிதமான கலர்கள்.
சில புறாக்கள் ரொம்ப வேகமா பறக்கும். ஒரு மணி நேரத்துக்கு 95 கிலோமீட்டர் வேகத்துல போகும். கார் ஓட்டுற மாதிரி.
வேட்டையாட வரும்போது புறாவோட இறகுகள் சட்டுன்னு உதிர்ந்துடும். இதனால அதோட உயிரை காப்பாத்திக்கிட்டு தப்பிச்சிடும்.
ராத்திரி ஆச்சுன்னா புறாக்கள் பெரிய மரங்கள்ல இல்லாம தரைமட்டத்திலேயே உட்கார்ந்து தூங்கும்.
ரொம்ப ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே புறா இறைச்சிய மக்கள் சாப்பிட்டு வந்திருக்காங்க. இது ஒரு பழமையான உணவு.
நம்மளோட பழைய தமிழ் பாட்டு கதைகள்ல எல்லாம் புறாவை பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க.
அது அன்பு விசுவாசத்துக்கு பேரு போனதாம்.
அம்மா புறா முட்டைய அடைக்காக்கும்ல, அதுல இருந்து 18 நாள்ல குட்டி புறா வெளியே வந்துடும்.
புறாக்கள் தனியா இருந்தாலும் பொதுவா சின்ன சின்ன கூட்டமா சேர்ந்து தான் வாழும். அப்போதான் பாதுகாப்பா இருக்கும்.
நம்ம கண்ணுக்கு தெரியாத சில அல்ட்ரா வயலட், அதாவது யூவி கலரை கூட புறாக்களால பார்க்க முடியும். நம்மள விட அதிக கலர்களை பார்க்கும்.
கூடு கட்டும்போது அப்பா புறா போய் சாமான் எடுத்துட்டு வரும். ஆனா அம்மா புறா தான் அழகா கூட்ட வடிவமைக்கும்.
உலகத்துல நிறைய பேர் இந்த புறாக்களை பிடிச்சு வளர்த்து ரேஸ் எல்லாம் விடுவாங்க. இது ஒரு பெரிய பொழுதுபோக்கு.
சில புறாக்கள் தூரமா இருக்கிற இடத்துக்கு போக கடல் மேலேயே ரொம்ப தூரம் பறந்து போகும். பயங்கர டிராவலர்ஸ்.
ஹோமர்னு ஒரு புறா இருக்கு. இத நீங்க எங்க கொண்டு போய் விட்டாலும் சுத்தி சுத்தி மறுபடியும் தன்னோட வீட்டுக்கே வந்துடும். இது ஒரு ஹோமர் புறா.
வெளியில இருக்கிற புறாக்கள் 3ல இருந்து 5 வருஷம் வாழும். ஆனா நம்ம வளர்த்தா 15 வருஷம் வரைக்கும் கூட வாழும்.
புறாவுக்கு சிவப்பு கலரை பார்த்தா ரொம்ப பிடிக்குமா. அதனாலதான் செர்ரி மாதிரி செகப்பா இருக்கிற பழங்களை சீக்கிரம் கண்டுபிடிச்சு சாப்பிடும்.
இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்திருக்கும்னு நம்புறோம். புறா பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்ட புது விஷயம் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
மறக்காம நம்ம Sangu Chakram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்திடுங்க. அப்பதான் நாங்க போடுற ரகசியங்கள்லாம் உங்களை வந்து உடனே சேரும்.